காட்டுவோம், ஏடிக்கூடாது. லாஸ்ட்டாக நாங்கள் காரப்பொரி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். சென்னைக்கு போக போகிறோம். நடங்க போகலாம் காருக்கு.
இங்கே என் பொண்ணுக்கும் பையனுக்கும் பஞ்சாயத்துங்க, வேறு ஒன்றும் இல்லை. அவள் அழுதுட்டு இருந்தா சமாதானப்படுத்திட்டு கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கேன். பாருங்க, ரெண்டு பேரும் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. குழந்தைங்க அப்படி தாங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களே நல்லபடியாக மறுபடியும் விளையாடிட்டு இருப்பாங்க. அவ்வளோதாங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். எனிவேஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த பலாப்பழம் தான் வாங்கினோம் 150 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சரவண பவா அப்படின்ற ஒரு ஷாப்பில் தான் நான் ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சமாக தாங்க வாங்கினேன். ஏன்னா ஊரில் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க லாஸ்ட் டைம் போகும்போது. இந்த டைம் போகும்போது எல்லாம் நிறையா கொடுத்துட்டாங்க. ஸோ தேவையில்லாமல் எதுவுமே வாங்கலை, கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன். ஸோ இப்போ மலையிலேருந்து கீழே இறங்குனோங்க. அப்படியே இந்த ஷாப்பெல்லாம் பாருங்கள், எல்லாம் நிறைய ஷாப்ஸ் வந்தது. இந்த சைடு இந்த சைடு எல்லாமே ரெண்டு சைடு இப்போ நிறையா வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சொன்ன மாதிரி இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நைட்டில் நல்லாவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் இங்கே வந்துட்டு இந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே கிடைக்குங்க. பட் ரொம்ப நல்லா இருக்காது, பார்த்து சாப்பிட்ணுங்க. ஏன்னா இப்போது இருக்கிறதுல நிறையா ஷாப்ஸில் எல்லாமே ஃபுட் பாய்சன் ஆகுது. ஸோ கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணுங்க. இங்கே சாப்பிடும்போது எல்லாமே நல்லா இருந்தது. நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே சென்னையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நிறையா பேர் எல்லாரும் முடிச்சுட்டு நிறையா பேரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. டைம் ஆச்சு இல்லைங்களா? பாருங்கள், இருட்டிடுச்சு. நான் வரும்போது கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது. அப்புறம் அந்த ஷாப்புக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சாக்லேட்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. கிளம்புனா கரெக்டாக இருக்கும் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியே நாங்கள் நைட்டு வீட்டுக்கு போய் ரீச் ஆகும்போதே 12 ஆயிடுச்சுங்க. ஏன்னா காஞ்சிபுரத்துலேருந்து செம்ம டிராஃபிக்காக இருந்தது. போகிறதுக்குள்ளே பயங்கர டிராஃபிக் ஆகிடுச்சு. நான் வீட்டுக்கு போயிட்டு ரீச் ஆகிட்டு ஊர்லேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோம், என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். இப்போது அவ்வளோதாங்க, மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். மெயின் ரோட்லேருந்து அப்படியே கீழே மலையில் இப்போ இறங்க போகிறோங்க. இப்போ ஏறி வந்தோம், இப்போ இறங்க போகிறோம். பாருங்க, அங்கெல்லாம் வந்துட்டு நிறைய கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது ரிட்டன் போகும்போது. அப்புறம் நிறைய மங்கீஸ் எல்லாமும் இருந்தது. ஸோ நம்ம பார்த்து போகணும். இங்கே பாருங்கள், சிட்டி வியூ நைட்டில் நல்லா இருக்குல்ல. அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். இப்போ பாருங்கள், மங்கீஸ் எல்லாமே இருந்தது. ஸோ பார்த்து போகணும் நைட்டில் நம்ம போகும்போது. இன்னும் நிறையா உக்காந்துட்டு இருந்தது போகிற வழி எல்லாமே.
அப்படியே நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு கீழே போயிட்டு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறமா அப்படியே போயிட்டு முக்கியமான ஒரு வீடியோவை பார்க்க போகிறீங்க. இப்போது என்ன இருக்கும் கெஸ் பண்ணுங்க. வேறு என்னங்க, நைட் டின்னர் தான். நாங்கள் வந்துட்டு எப்போவுமே வரும்போதே இந்த ராணிப்பேட்டை டோல்கேட் கிட்ட வந்து இந்த குடில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாபா இருக்குங்க. அந்த தாபாவில் வந்து தான் சாப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு என் பசங்க, நம்ம நினைக்கிறோமோ இல்லையோங்க, குழந்தைங்களுக்கு இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறாங்க. என் பொண்ணு பாதி வழியிலேயே பொண்ணும் பையனும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அம்மா நம்ம தாபாவில் தான் சாப்பிட்டு போகிறோம், வேறு எங்கேயும் சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு கிளம்பும் போதே சொல்லிடுவாங்க. நல்லா தாங்க இருக்கும். இங்கே ஆக்சுவலாக ரீசனபிளாக இருக்கும், நல்லாவே இருக்கும். ஸோ நாங்கள் வந்ததுமே தந்தூரி ஆர்டர் பண்ணிட்டோம், எக் மசாலா ஆர்டர் பண்ணோம், அப்புறம் ரோட்டி ஆர்டர் பண்ணோம். தாபானாலே ரோட்டி தானே, ஸோ ஆர்டர் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு இது தான் கொண்டு வந்து வச்சாங்க. அப்புறம் தந்தூரி எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்கள் சிட்டியில் சாப்பிட்ற மாதிரியே விட கொஞ்சம் நல்லாவே இருந்ததுங்க. இது நம்ம சிட்டியை விட நல்லா இருந்தது, ரேட்டும் கம்மியாக இருந்தது. எல்லாமே நாங்கள் வந்து இப்போ தந்தூரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். செம்ம பசி. அங்கே ரீச் ஆகும்போது கரெக்டாக 10 o'clock ஆகிருந்ததுங்க. நாங்கள் ராணிப்பேட்டை டோல்கேட்டுக்கிட்ட வரும்போது.
పోయొద్దు పోయొద్దు.
பாருங்க, என் பொண்ணு வந்து எனக்கு மயோனிஸ் போட்டுட்ருக்கா. ஸோ நல்லா தான் இருந்தது. இதை சாப்பிட்டதுக்கப்புறமா ரொட்டி வந்துருச்சு. ரோட்டி சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்புறமா பே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஆல் ஓவராக இந்த நைட் டின்னர் வந்து ரொம்ப திருப்தியாக நல்லாவே முடிஞ்சுதுங்க.
తినువా?
எங்களோட ட்ரிப்பும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதையும் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இது பாருங்க, ரோட்டிஸும் வந்துருச்சு. எல்லாமே சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்டு என் பையன் பாருங்க, பெரிய பையன் ஆகிட்டானாமா. இப்போ என்ன பண்ணுவான் பாருங்க, நம்மெல்லாம் எடுத்து போட்டுக்கிறோமா. ஸோ அவனே வந்து அவனுக்கும் அவன் எடுத்து போட்டுப்பான்.
ఇది కొంచెం పోయి పైకి పోయి దీని పైకి పోయి. తిను తిను. దానికి మసాలా పోయి.
ஹாட்டாக இருக்காமா, அதுக்கு தான் அப்படி பண்ணுறாரு அவர். ஆக்சுவலி ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நான் தான் சொல்கிறேன், நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற இடம் தான் இது.
ఎట్లా ఉంది? సూపర్గా ఉందా? చేయి చూపి చూపిరా.
ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்தது அப்படியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தாங்க ட்ராவல்.
వినదు, చేయి చూపి. నువ్వు చెప్పుమా. ఎత్తి తినేసి చెప్పే.
Thank you.
அவ்வளோதாங்க, சிட்டிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். எங்கே இருக்கோம்? ஸ்கை ஒன் கிட்ட இருக்கோம். அப்படியே நேராக இன்னும் ஒரு 10 to 15 மினிட்ஸில் போய் ரீச் ஆகிடுவோம் வீட்டுக்கு. ஏன்னா நைட்டு தானேங்க, பெருசாக டிராஃபிக் இருக்காது. இதே டே டைமாக இருந்தால் எப்படி இருந்தாலும் ஒரு 40 மினிட்ஸ் ஆகிடும். ஸோ நைட் டைம்ன்றதுனால சீக்கிரமாகவே போயிடலாம். போய்கிட்டு இருக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டயர்டாகிடுச்சு. இப்போ எப்படின்னா இந்த லாஸ்ட்டு இங்கே வரும்போது எப்படா போய் வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டு படுப்போன்ற மாதிரி டயர்டாகிடும். உங்களை எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்கோங்க? எனக்கு அப்படி தான், வரும்போது ஜாலியாக தான் இருக்கும். வீட்டுக்கு வந்ததுமே அப்பான்ற மாதிரி படுத்து தூங்கிடலான் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ஸ்பைசஸ் வந்து இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன். சும்மா வெந்தயம், சாக்லேட்ஸு, இந்த பட்டை மட்டும், அப்புறம் பிரியாணி இலை தான் வாங்கிட்டு வந்தேன். வேறு ஒன்றும் வாங்கிட்டு வரல. ஏன்னா மீதி எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுவே நிறையா இன்னும் ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஸோ அதனால் அங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு அவங்க எல்லாம் பார்த்து பேசிட்டு இதை மட்டும் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கேயும் பாருங்கள் பலாப்பழம் இருக்குது. இந்த பலாப்பழம் வாங்கிட்டு வந்துட்டு நாங்களும் பழுக்கும் பழுக்கும் பழுக்கும்னு பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. பழுக்குது பழுக்குது பழுக்குது, லாஸ்ட்டாக பழுத்துதுங்க. கொஞ்சம் கெட்டு போயிடுச்சு. அது என்னமோ நம்ம வாங்கிட்டு வர்றது மட்டும் சரியாக வர மாட்டேங்குதுங்க. அது என்னன்னு தெரியல. நானும் எல்லாருக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் மாம்பழம் கிடச்சிது. அது மாமியார் வாங்கி வச்சுருந்தாங்க மாம்பழம். மாங்காய் வந்து நாங்கள் வர வழியில் வாங்கிட்டு வந்தேன், தொக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். நான் எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீசரில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் வெளியே இருந்ததுன்னா கெட்டு போயிடும். அதாவது பூச்சி வண்டு வந்துடும் இல்லைங்களா, அதுக்காக எல்லாமே உள்ளே வைக்கிறேன். என்ன இப்போ என்னன்னு தெரியல, நிறைய வண்டு விழுது. வெளியே இருக்கிறதெல்லாம் காலி ஆகட்டும். அதுக்கப்புறமா இது புளிங்க. நாங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் புளி வாங்குவோம். ஸோ இது வந்து வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கு என் நெய்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே கொடுத்துருவேன். ஸோ அந்த புளி தான் இது கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னென்ன க்ராசரிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது என்னோடய மாமா வந்து அவர்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டுங்க. அவங்க தோப்புலேருந்து எவ்ரி இயர் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் எவ்ரி இயர் எவ்வளோ கிலோ வேணும்னு சொல்லிட்டோம் அப்படின்னா எங்கள் மாமா வாங்கி வச்சுருவார். ஸோ ஒரு இயர்லி ஒன்ஸ் தான் நாங்கள் புளி வாங்குவோம். ஸோ இப்போ வந்து வாங்கி வச்சாச்சு. ஸோ இதையும் எடுத்துகிட்டு பெரிய பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன், அதையும் ஃப்ரிட்ஜில் தான் போடுவேன். இந்த மூட்டையில் வந்து நமக்கு இந்த கொஞ்சமாக இந்த என்ன லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்ததுனால இதில் கொஞ்சமாக மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அப்போவும் எங்கே கேட்குறாங்கங்க, நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொல்ல திரும்ப திரும்ப எல்லாமே இது வாங்கினதே திரும்ப திரும்ப வாங்கி வச்சுருப்பாங்க, கேட்க மாட்டாங்க, எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு. இன்னும் பாத்ரூம் சப்ளைஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேங்க, அதெல்லாம் காட்டல. ஸோ இதில் வந்துட்டு இப்போ எல்லாமே பிரிச்சுட்டு இதுலேயும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போது இது பாஸ்மதி ரைஸ் ஒரு 5 kgs இருக்குங்க. வேண்டான்னு சொன்னேன், கேட்க மாட்டாங்க. லாஸ்ட் டைம் தான் வாங்கினோம், அப்போவும் கேட்கலாங்க. எடுத்துகிட்டு போன்னு சொல்லி திரும்ப வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் இதில் பொட்டுக்கடலை இருக்குது. இது மைதா. நான் மைதா வேண்டான்னு சொல்கிறேன். எனக்கு நான் எதுவுமே செய்கிறதில்ல ஆக்சுவலி மைதாவில். சொன்னால் கேட்க மாட்டாங்க. பீனட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா அதில் டேட்ஸ் இருக்குது பக்கத்தில். எங்கெங்கே கேட்குறாங்க, வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறோம், கேட்காம கேட்காம வாங்கிட்டே தான் இருப்பாங்க. இதில் வந்து உளுந்து இருக்குது. உளுந்து கூட பிரச்சனை இல்லைங்க, இப்போ தான் வாங்கி கொடுத்தாங்க. இந்த திரும்பவும் மறுபடியும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து ஃப்ரிட்ஜில் போடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிடும். உளுந்து காலி ஆகிடும். என்ன மாவு அரைச்சிட்டே இருக்கோம் இல்லைங்களா, உளுந்து காலி ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுலேயும் வந்துட்டு நட்ஸு, மிளகு, சீரகம் எல்லாமே இருந்தது. எல்லாமே அப்புறம் திரும்ப ஒன்றுமே பண்ண முடியாது எல்லாமே. ஏன்னா இன்னும் கொஞ்சம் வெளியே இருக்குது தனியாக. அதனால் இதையும் எடுத்துகிட்டு நம்ம எல்லாமே ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். ஏன்னா ஒன்று ஒன்றா காலியாக காலியாக எடுத்துப்போம். வெளியே வச்சா வண்டு விழுதிங்க. ஏற்கனவே என்கிட்ட பாசிப்பருப்பு ஒரு 4 கிலோ இருக்கும் போல். மறுபடியும் பாசிப்பருப்பு. அவங்க நினச்சிட்டே இருப்பாங்க நான் பொங்கல் செய்கிறேன். ஸ்வீட் பொங்கல் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த சக்கரை பொங்கல் கோயிலில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அது நானும் நல்லா தான் செய்வேன். ஸோ அதனால் அதுவும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பேரனுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எப்போ பாரு அதையே வாங்கிட்டு இருப்பாங்க. டெய்லியும் வாங்க நம்ம சக்கரை பொங்கல் செய்ய முடியும்? அவங்க பெரியவங்க அப்படி தான் நினச்சிப்பாங்க. ஓகே, இப்போ இதெல்லாமே எடுத்துகிட்டு ஒரு பெரிய கவரில் போட்டுட்டு எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். பிரிக்க வேண்டாம், ஏன்னா எவ்வளோ பிரித்து பிரித்து எவ்வளோ டப்பா போடுறது. டப்பா ஆல்ரெடி ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக இருக்குது. வெளியே என்னோட ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று இருக்குங்க, அதுலேயும் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ வேண்டாம் பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் எல்லாமே நிறையா இருக்குது. இந்த வண்டு விழாத ஐட்டம்ஸ் மட்டும் இந்த டப்பாவில் போட்டு வச்சுப்போம். கொஞ்சம் இப்போ உடனே எடுப்போம் அப்படின்றத மட்டும் அந்த பெரிய டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இங்கேயும் பாருங்கள், புளி கொஞ்சம் பழைய புளி இருக்குது, லாஸ்ட் இயரோட புளி இருக்குது. இங்கே பக்கத்தில் இருக்கிறது பாஸ்மதி ரைஸ் தாங்க, 5 kgs. அதுவும் இப்போ தான் வாங்கினேன். அதுவும் இங்கேயே சரி வைப்போம், அப்புறமா என்னான்ட்டு யோசிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து வச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஏன்னா இன்னும் நிறைய ஒர்க் இருக்குங்க ஊருக்கு போயிட்டு வந்ததுனால. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் வேறு எங்கே, ஏன்னா அங்கே டப்பா வந்து இந்த பொட்டுக்கடலை காலி, இதை கொட்டி வைக்கணும், கழுவி வச்சுட்டு போனோம் ஊருக்கு கிளம்பும்போது.
ஸோ அதை எடுத்து கொட்டி வைக்கணும். ஸோ அந்த கல்லை காலி ஆகட்டும், அந்த மீதி இப்போ வாங்கிட்டு வந்ததை எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். பாருங்கள், ஏற்கனவே ஃப்ரீசர் ஃபுல்லாக தான் இருக்குது, ஃப்ரிட்ஜ்லேயும் இடம் கிடையாது. ஸோ அந்த உளுந்து எல்லாமே அந்த பெரிய கவர் வரும் இல்லைங்களா நமக்கு, இந்த வெஜிடபிளுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிற கவர் தான் அது, ஜிப்லாக் கவரு. ஸோ அதில் தான் எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். மீதி எல்லாமே கவரில் தானே இருக்குது, அப்படியே எடுத்து வச்சுருவோம். மீதி எல்லாமே கீழே கொஞ்சம் இடம் இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் வந்து இங்கே இது பாசிப்பருப்பு இதெல்லாம் இங்கே போட்டு வச்சுட்டேன். மீதி இந்த மிளகு சீரகம் இது எல்லாமே ஒரு கவரில் போட்டு அதையும் தனியாக அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக போடுறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி நான் கவரில் வைக்கவே மாட்டேன், பாக்ஸ் பாக்ஸாக தான் வைப்பேன். இந்த டைம் நிஜமாவே இடம் இல்லாததுனால எல்லாமே கவரில் கவரில் போட்டு வச்சிட்ருக்கேன். இதுதாங்க என்னோடய பேண்ட்ரி, குட்டி பேண்ட்ரி, அவ்வளோதான். ஏன்னா நிறையா கொஞ்சம் ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ வச்சிங்க அப்படின்னாலும் வண்டு விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் பேண்ட்ரி வந்து குட்டியாக தான் இருக்குது. நம்ம தான் மோஸ்ட்லி எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு இருக்கோம், கிச்சனில் பாதி போயிடுது. ஸோ அதனால் அதுவே கரெக்டாக தாங்க இருக்குது அந்த பேண்ட்ரி எனக்கு. அவ்வளோதாங்க, அந்த ஸ்பைசஸ் எல்லாமே ஒரு பெரிய ஜிப்லாக் கவரில் போட்டு அங்கே வச்சுட்டேன். அவ்வளோதான். இங்கே வந்துட்டு ஐஸ் க்யூப் பாக்ஸ் இங்கே வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இந்த மயிலாப்பூர் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. அங்கே ஷாப்பிங் போனேன், இந்த கொலு டால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, அது வரப்போகுது, மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படின்னா தான் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Happy holidays, take care, bye.